அப்போ இந்த மாதிரி ஒரு செயல்களுக்காக வேண்டி நபிமார்கள் பின்னால் வர்றது இல்லைங்கிறதுனால நம்மள ஒரு கூட்டத்தினர்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும், நல்லதை ஏவணும், தீயதை தடுக்கணும். இவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்ற செய்தியை நம்ம பரவலாக எல்லாம் தெரிந்திருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி ஒரு குழுவினர்கள் நிறைய உருவாக்கணும். நம்மிடத்தில் இருக்க வேண்டியது வந்து நல்லதை ஏவணும், தீயதை தடுக்கணும், இந்த பணிகளை வீரியமாக செய்யணும். இது எந்த அளவுக்கு வீரியம் என்பதற்கு திருக்குர்ஆன் நமக்கு ஒரு அழகான ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துகிறது. இது யாரெல்லாம் செய்யணும்? வயசுல மூத்தவர்களிலிருந்து இல்லை, சின்ன குழந்தையில் இருந்து அவருடைய உள்ளத்துல அவருடைய ரத்தத்தில் ஊற வேண்டியது என்னன்னு சொன்னா நல்லதை ஏவணும், தீயதை தடுக்கணும். நீங்க லுக்மான் அவர்களை பற்றி திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகிறார். அவர் தன்னுடைய பிள்ளைக்கு செய்த ஒரு உபதேசத்தை அல்லாஹ் சொல்லுகிறார். அதுல என்ன சொல்கிறான்னு பாருங்க. யா புனைய அக்மிஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்து, பிள்ளைக்கு தொழுவுமாறு சொல்லணும். வாமுர் பில் மாரூ வன்ஹ அனில் முன்கர், நல்லதை ஏவு, தீயதை தடு. வஸ்பிர் அலாமா அசாபர், இந்த மாதிரி நடக்கும்போது ஏற்படக்கூடிய துன்பங்களை பொறுத்துக்கொள். இன்னதாலிக்க மின் அஸ்மில் உமூர், இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வலிமையான விஷயங்களில் உள்ளது. யாருக்கு சொல்றாங்க? பெரிய வயதான கலவு கரடுகட்டைக்கு இல்லை, தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லும் போதே என்ன செய்கிறார்? தொழுகை எப்படி அவசியமாக உள்ளதோ அதுபோன்று நல்லதை ஏவுவதும் தீயதை தடுப்பதும் அவசியமானதுன்னு சொல்றார். அப்போ நம்முடைய பிள்ளைகளை சிறு பிராயத்தில் இருந்து நம்ம எல்லாருக்கும் என்ன செய்ய கொடுக்கணும்னா நல்லதையோ தீயதை தடுக்கிறத ஒரு பணியை அவங்களுக்கு ஆர்வம் ஊட்டணும். நம்ம ஜமாத்துல பரவலாக செய்கிறோம். தெருமுனை பிரச்சாரத்துல எல்லாம் இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு ஆட்கள்லாம் என்ன செய்கிறாங்க சொல்வதை பார்க்குறோம். மக்தப் மதரசாவில் படித்த பிள்ளைகள் அவங்களுக்கு தெரிந்த நபிமொழிகளை அவங்க மழலை குரல்ல அவங்களுடைய நிகழ்ச்சிகளில் பெற்றோர்களுக்கு மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்வதை பார்க்குறோம். இப்படி இருந்த நம்ம என்ன செய்கிறோம்? ட்ரைனிங் கொடுக்குறோம். இது திருக்குர்ஆன் நமக்கு காட்டிய வழிமுறை. சிறு குழந்தையிலிருந்தே அந்த பிள்ளையை எப்படி உருவாக்கணும்னா நல்ல விஷயங்கள் தெரிந்ததெல்லாம் மக்களுக்கு நம்ம சொல்லணும், தீமையை காணுகின்ற போது அதை நம்ம தடுக்கணும். இது சின்ன பிள்ளையிலிருந்தே நம்ம அப்படி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கொடுக்க இங்கே நன்மைகள் சைத்தானுடைய காரியங்கள்ல வீரியமாக எதிர்க்கும் பண்பு அவங்களுக்கு வரும், மற்றவர்களுக்கும் வரும், மற்றவர்கள்ட்ட இருக்க தீமைகளும் தானாக அழிந்து போய்விடும். இது ரொம்ப முக்கியமான ஒன்றாக திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது.